இந்த வருடங்களுக்கு முன்பாக பயணப்பட்டு பொது காண்டத்தில் எடுக்கையில் உனக்கு வந்து இந்த வயசில், அந்த குறிப்பிட்ட 42 வயசில் உனக்கு ஒரு அதுக்கு மேலே வந்து இறை பயணம் மேற்கொள்ளையில் உனக்கு புதையல் பொருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. புதையல் பொருள்னால் நம்ம இந்த பயணத்தில் மேற்கொள்ளையில் இகலோகத்தில் எத்தனையோ பணத்தட்டுப்பாடு, தனத்தட்டுப்பாடு, எல்லா செல்வ எல்லா நிலைகள்லையும் தட்டுப்பாடு இருந்த போதும் இறையை நோக்கிய சித்தர்களை நோக்கிய பயணத்தில் அந்த விஷயங்கள் எதையும் வந்து புதையலோ ரசவாதமோ இந்த மாற்று வித்தைகளோ இதுக்கு மேலே சித்துக்களோ இது மேலே எல்லாம் நாட்டம் இல்லாமல் ஒரு ஒரு ஒரே இறைநிலையை நோக்கிய பயணத்தை மேற்கொள்றவங்க தான் உண்மையான இறையாண்மை, இறையை நோக்கிய பயணத்தில் உள்ளவங்கன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். புதையல் வந்து என்ன புதையல் வந்துட போகுது, நம்ம புதையல் வந்தால் வரட்டும் போனால் போட்டும் பயணப்படுவோம். ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு இது என்ன புதையலாக இருக்கும், சிலகளை கிடைக்குமோ, ஏதோ கிடைக்கிது, சரி கிடைச்சா கிடைச்சா எடுத்து வச்சு பூஜை பண்ணுவோம் அப்படிங்கிற நிலை. அண்டா குண்டா கிடைச்சான்னா சபைக்கு அதை செலவழிப்போம், பிரபஞ்ச சபைக்கு. அது கிடைச்சா கிடைக்கி, அதை பற்றி நோக்கிய பயணமெல்லாம் கிடையாது அப்படின்னு போய்கிட்டே இருக்கையில் யாரும் எதிர்பார்க்காத புதையல் ஏடை தேடி தேடி எங்கே அலைஞ்சோம், திருவண்ணாமலை, திருச்செந்தூர், அது என்னது போகிற ஊர்களெல்லாம் ஏடு தான் பார்ப்போம். ஸ்ரீ திருரங்கம் திருங்கத ஊரில் தான், திருச்சி, எல்லா ஊர்லேயும் தேடி தேடி சென்னை, திருவொற்றியூர், அப்படி இடங்கள்ல எல்லாம் போய் ஏடை பார்த்து பயணப்பட்ட நாட்கள். ஒரு ஆசி எடுக்கிறதுக்கு 5000 10,000ன்னு செலவாகும் அந்த காலகட்டத்தில். இப்போ 10,000ன்னா 1 லட்ச ரூபா மாதிரி. அப்படி போய் ஒரு ஆசி எடுக்கிறதுக்கு அவ்வளோ ரூபா செலவழித்து போய் அகத்திய பெருமான் வாக்கை தேடி தேடி பயணித்த நிலையில் இப்போ நீங்கள்லாம் வந்து எளிமையாக கிடைக்கும் உங்களுக்கு. நூல் வந்து பேசிக்கிட்டு இருக்கு, உங்கள்கிட்ட கேட்காத கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுது. அப்போ நாங்கள் நூலை தேடி பயணித்த பயணங்கள் இருக்க, அதை வாசிக்கிறவங்க சரியில்லாதவங்களாக இருப்பாங்க. அவங்க அவங்க என்ன நிலைகளுக்கெல்லாம் உள்ளே போய் அவங்க சொன்னபடியெல்லாம் கேட்டு அந்த வாக்கை வாங்க வேண்டிய நிலைகளையெல்லாம் பயணப்பட்டு திருப்பி சபைக்குன்னு ஜீவனாடி வந்தது. இவ்வளோ விஷயங்கள் பயணப்பட்டு வந்த நிலையில் ஜீவனே நாடியாக, உள்ளேயே அமர்ந்த நாடியாக, ஒட்டுமொத்த ஜீவநாடியெல்லாம் ஒன்றா சேர்த்த ஆற்றலோட சிவப்பிரபஞ்சமே புதையலா, சிவமே புதையலா, ஒட்டுமொத்த பேராற்றல்கள்லாம் இதிலிருந்து எதனாலும் கூப்பிடலாம், என்னனாலும் செய்யலாம், என்ன வரனாலும் வரம் கேட்க போகிறது கிடையாது. ஆனால் வரமாக வழங்கிக்கிட்டு இருக்கு நூல். இந்த நித்தம் என்ன செய்யுது, வரந்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அல்ல அல்ல குறையாத அச்சய பாத்திரம் மாதிரி வர்றது சுவடி. அது சித்தனுக்குள்ளே மட்டும் இருந்தால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லாமல் அது சித்தனை புகழ வந்ததை நாடின்னு சொல்லுதாங்க. அது அகத்திய பெருமான் வந்து சிவபெருமான்கிட்ட கேட்டு இது எல்லாருக்கும் பயன்படணும், சித்தனை மட்டும் புகழ்ந்து சித்தனை புகழ்ந்தா சித்தனோட புகழ் வந்து உலகம் ஃபுல்லாக பரவும், அதன் மூலமாக சிவத்தொண்டு ஆற்றலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்திருக்கும் போலுக்கு. அதை மாற்றி வர்றவங்களுக்கெல்லாம் அந்த நூல் பயன்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துலையே அந்த நூல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அது சித்தனுக்குள்ளேருந்து பிரவாகம் எடுத்து எல்லாரும் சபையை நம்பி வர்றவங்க, சபையை வணங்கி நிற்கிறவங்க, உயர் அகத்திய மார்க்கத்தை நம்பி இருக்கிறவங்க எல்லாருக்குள்ளேயும் லைட்டாக சரணாகதி கண்டுட்டாலே போதும், அந்த நான்கதை எழுத்து மறையில் சுவடி உள்ளே போயிடும். சில சில குறைபாடுகள் இருந்தாலும் கூட சித்தர்கள் கண்டுக்காமல் சுவடியை உள்ளே வச்சு அதுக்கு பிறகு அவங்க சித்த நிலை அடைய வச்சு சிவநிலை அடைய வச்சு பிரவாநிலையை கொடுத்து சபையுடனே அவங்க இறுதி நாட்கள்லையும் அந்த சரீரத்தை விட்டு அவங்களோட ஆன்மா வெளியில் போன பிறகும் கூட அவங்க சபையில் தான் சிரஞ்சீவியாக இருக்கக்கூடிய நிலைமை எல்லா சீடர்களுக்கும் தான் அந்த நிலைமை தான் நிலவிக்கிட்டு இருக்கு. அந்த புண்ணியங்கள் வந்து அந்த சுவடி இருக்குது, அவங்க படித்த புண்ணியங்கள் கொல வழி அவங்களோட கொடி கொடி வழியெல்லாம் அது புண்ணியத்தை ஆர்ப்படி அது வழங்கிக்கிட்டே போகுது. ஒரு நூல் வாங்கும் சீடன்னா லேசுப்பட்ட விஷயங்கள் கிடையாது. சிவசபை தொண்டன்னாலும் லேசுப்பட்ட விஷயங்கள் கிடையாது. நூல் தாங்காத சீடர்களும் நூல் தாங்கி தான் இருக்காங்க. எல்லாருக்குள்ளேயும் நூல் போயிடுது. நூல் போக போய் தான் நீங்கள் நல்ல வழியில் உங்களை பயணப்பட வைக்கி எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் தர்ம சிந்தனையில் இருந்து தர்மத்தின் வழியில் இருந்து நீங்கள் வேற்று மாற்று நிலைகளுக்கு போக மாட்டேங்கய்ய. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எவ்வளோ பொருளியலை அள்ளி கொடுத்தாலும் கூட நீங்கள் போவேலா? 1 கோடி ரூபா கொடுத்தான்னா சித்தசபை விட்டு வெளியே வந்துடுனா போகிற சீடர்கள் நம்மகிட்ட கிடையாது. அறகுறை எத்தனை கோடின்னா 1 கோடின்னு சும்மா சொல்லுவோம். எத்தனை கோடி கொடுத்தாலும் சிவசபையை விட்டு போகிற சீடர்கள் நம்மகிட்ட கிடையாது. போயிட்டாங்கன்னா அது சிவசபையோட சீடர்கள் இல்லை. போயிட்டு வருவாங்க, ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு திருப்பி வருவாங்க. அதெல்லாம் அவங்களோட நிலைகள் மாறும்போது போயிட்டு வராங்க. ஆனால் இன்னும் சீடர்கள் இது மாதிரி உயர்வான சீடர்கள் வர வர வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்படி சீடர்கள்லாம் உருவாகையில் கலியுகம் மாறிடும் அப்படிங்கிற தன்மை தான். எது மோகினியை கண்டாலும் போக மாட்டாங்க, எது மேலேயும் மோகிக்க மாட்டாங்க. எந்த மோகன பாண்டங்கள் மேலேயும், மோகன பாண்டங்கன்னா நம்ம மோகிக்க பொருட்கள் அப்படி எங்களுக்கு சொல்லி சுவடியில் வந்த நிலையை தான் சொல்லுதோம். அது எந்த விஷயங்களுக்கும் உள்ளே போகாமல் ஒரே மோகினி நம்ம பால திரிபுர சுந்தரின்னு அம்மால தான் மோகினி நமக்கு. அவ எல்லாரும் சித்தர்கள் மோகிக்கக்கூடிய பொருள். அவர்கள் சித்தர்கள்லாம் அவ மோகன பாண்டமாக பார்க்காங்க. அதனால தான் அந்த அம்மாவுக்கு அது கிடைச்சதுன்னு சொல்லுதாங்க. அந்த அந்த மோகினியை தான் நம்ம பார்த்து மதி மயங்குமே தவிர வேறு எந்த மோகினியும் பார்த்து சித்த சபை சீடர்கள் மதி மயங்க மாட்டாங்க. மோகன பாண்டங்களையும் பார்த்து அதை பொருட்கள், மோகிக்கக்கூடிய பொருட்கள், காரு, பங்களா, இது அது எக்ஸ்ட்ரா எக்ஸட்ரா எல்லாம் வச்சுக்கலாம், எல்லா விஷயங்களும் வச்சுக்கலாம். நிலபலன்கள் அதெல்லாம் மோகிக்காத சீடர்களாக இருக்காங்க. இகலோக தேவைக்கு பயன்படுத்திக்கிடுவாங்க. அதோட எல்லாம் வச்சுருப்பாங்க. சகல ஐஸ்வர்ய நிலைகளும் சிவசபை சீடர்களுக்கு கொடுக்கப்படுது. எல்லாரும் வாங்கிட்டு இருக்க வந்தவங்களுக்கெல்லாம் வெற்றி தான். ஆனால் அதுக்குள்ளே தாமரை இறை நீர் போல பயணப்படக்கூடிய சீடர்கள் தான் நம்மகிட்ட இருக்காங்க. அதிலிருந்து என்ன செய்யலாம், புண்ணியம் செய்யலாம், எவ்வளோ செய்யலாம் அப்படிங்கிற சிந்தனைக்குள்ளே தான் இருக்காங்க எல்லாருமேவும். உயர்வான விஷயங்கள் என்ன செஞ்சிடலாம் அப்படின்னு தான் நம்ம சீடர்கள்லாம் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வருங்கால இது மாதிரி சீடர்கள் கூட்டம் பெருக போகுது. அப்போ சிவசபை ஆற்றல் வந்து இந்த லோகத்திலும் இல்லாமல் எல்லா லோகங்கள்லையும் சபையோட வளர்நிலை புரிய போகுது அப்படின்னு சொல்லி அடுத்து யார் கேட்க போகிறியா?
வாங்க.